தமிழ் சினிமா ரசிகர்கள் எத்தனையோ வெற்றி பெற்ற தமிழ் படங்களோட இரண்டாம் பாகங்களுக்காக காத்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா தனி ஒருவன் டூ, சர்தார் டூ, கைதி டூ, தீரன் அதிகாரம் ஒன்று டூ, புதுப்பேட்டை டூ, ஆயிரத்தில் ஒருவன் டூ, இப்படி டூ டூ டூன்னு சொல்லிகிட்டே போகலாம். அத்தனை படங்கள் இருக்குது. இதில் வந்து மிக முக்கியமான ஒரு படம் ரசிகர்கள் அந்த அளவுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் நம்ம vetrimaaran இயக்கத்தில் dhanush நடித்த vadachennai two அந்த படம் தான். எங்கே பார்த்தாலும் vetrimaaranஐ பார்த்தாலும் சரி, இல்லை dhanushஐ பார்த்தாலும் சரி, vadachennai two எப்போ சார், vadachennai two எப்போ சார் அப்படிலாம் சொல்லுவாங்க. vetrimaaran சிரிச்சுக்கிட்டே கூடிய விரைவில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போவார். ஆனால் இன்னைக்கு ஒரு தயாரிப்பாளரே பார்த்தீங்கன்னா vadachennai two படத்துக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு உண்மையை போட்டு உடச்சிட்டாரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம தயாரிப்பாளர் தனஞ்சயன் அவர்கள் தான். அவர் தான் வந்து vadachennai two எனக்கு தெரிஞ்சு அந்த ப்ராஜெக்டே நடக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் தோணுது. ஏன் காரணம் அப்படின்னா, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா vetrimaaran சாரோட லைனப் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பிஸியாக இருக்கார். இங்கே வந்து dhanush சார் வச்சு படம் பண்ணுறதுக்கு அவர் ரெடியாக இருக்கார். இன்னொரு பக்கம் suriya சாரோட vaadivasal முடிச்சாகணும். தெலுங்குல ஒரு ஏகப்பட்ட டிமாண்டு, ஜூனியர் என்டிஆர் கூப்பிட்டுருக்காரு, பிரபாஸ் கூப்பிட்டுருக்காரு, தமிழ்லையும் நிறைய ஹீரோ கூப்பிட்டுருக்காங்க. ஸோ இந்த லிஸ்ட்லாம் எடுத்து பார்த்தா அஞ்சு வருடங்களுக்கு நம்ம vetrimaaran பிஸி. அட்லீஸ்ட் மூணு நாலு வருஷத்துக்காச்சு vadachennai two அப்படிங்கிற அந்த படத்தை பற்றி vetrimaaran நினைக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது vadachennai two எல்லாம் சான்ஸே இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரு உண்மையை சொல்லணும்னா vetrimaaranுக்கே vadachennai two எடுக்கணும்னு ஐடியா இருக்கா இல்லையானே தெரில. ஏன்னா vetrimaaran எனக்கு தெரிஞ்சு vadachennai two படத்தோட ஸ்கிரிப்ட் முடிஞ்சிருச்சு, அந்த படத்தை நான் எடுக்க போகிறேன் அப்படின்னு அவராக வாய் திறந்து சொன்னதாக நான் கேள்விப்படவே இல்லை. ஆனால் ரசிகர்கள், ஊடகங்கள் இவங்களே அந்த vadachennai two அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆரம்பித்து அவங்களே அப்டேட் அப்படின்னு கேட்டு போட்டு அதுக்கப்புறம் அவங்களே இந்த படம் தள்ளி போகுன்னு சொல்லி இந்த அளவுக்கு அவங்களே திருப்தி அடைஞ்சுக்கிறாங்களே தவிர vetrimaaran மனசில் vadachennai two இருக்குது அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு அறிகுறியும் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ vadachennai two கிடையவே கிடையாதுன்னு தயாரிப்பாளர் தனஞ்சயன் சொல்லியிருக்காரு. இதை பற்றி dhanush ரசிகராக நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.